தமிழ்நாடு முழுவதும் பல மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கிட்டத்தட்ட கடந்த 48 மணி நேரத்தில் மட்டுமே 2 டிகிரி செல்சியஸ் முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள் மாவட்டத்தில் வெப்பநிலையானது பதிவாகி இருக்கிறது. அதாவது கூடுதலாக பதிவாகி இருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பகல் நேர வெப்பநிலை கூடுதலாகும் என்று எதிர்பார்க்கப்படுது. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதற்கிடையில நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்குமா அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளுமே அதிகமாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ அடுத்து வரக்கூடிய மார்ச் தொடக்கத்திலிருந்து நிறைய மாவட்டத்தில் பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை இயல்பிலிருந்து 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பதிவாகும். அப்போ இயல்பிலிருந்து 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை அதிகரிக்கும் போது கிட்டத்தட்ட நமக்கு பகல் நேர வெப்பநிலையானது உள் மாவட்டங்களில் 36 டிகிரி செல்சியஸ் முதல் 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மார்ச் மாதத்தில் எதிர்பார்க்கிறோம். பொதுவாக நமக்கு 40 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது ஏப்ரல் மாதத்துல தான் நமக்கு இருக்கும். ஆனா இந்த வருஷம் பிப்ரவரி இறுதியிலேயே நமக்கு 38 டிகிரி செல்சியஸை தாண்ட போகுது. மார்ச் மாதத்திலேயே அந்த 40 டிகிரி செல்சியஸையும் நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு வருஷமும் இந்த பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகி கொண்டிருக்கு. தமிழ்நாட்டிலாவது நமக்கு பரவாயில்ல. இன்னும் வட இந்தியாவில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 50 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் குஜராத், அதை தொடர்ந்து ராஜஸ்தான் உள்ளிட்ட மாநிலங்களிலும் கிட்டத்தட்ட நமக்கு 50 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இந்த வருஷம் வெப்பநிலையானது பதிவாக போகிறது. அப்போ அடுத்து வரக்கூடிய வட மாநிலங்கள்ல பல்வேறு இடங்கள்ல நிறைய இடங்கள்ல பகுதிகளிலும் இந்த பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இயல்பிலிருந்து கூடுதலாக பதிவாக போகுது. அடுத்ததாக நமக்கு மழையினுடைய தீவிரம் அதிகரிக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உண்டு. அதற்காக நமக்கு மழை பெய்யாம இதே போல வறண்ட வானிலையாகவே நமக்கு இருந்துட போறது கிடையாது. வறண்ட வானிலை அப்படிங்கிறது சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா ஒரு கோடை காலம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மழை பொழிவோடு அது தொடங்கும். அந்த தேதிகள் எப்பொழுது அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள் நம்ம பார்க்கலாம். ஆனால் பிப்ரவரி இறுதி வரைக்கும் நமக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. பனிப்பொழிவு மட்டுமே நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவும் அதே சமயங்களில் பகல் நேர வெப்பநிலை கூடுதலாக இருக்கும். மார்ச் மாதத்திலிருந்து அதிகாலை நேரங்களில் இருக்கக்கூடிய பனிப்பொழிவுகள் படிப்படியாக குறைந்து பகல் நேர வெப்பநிலை மட்டுமே தீவிரமாகிறதுனால உணரக்கூடிய வெப்பநிலைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயங்கள்ல இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை எப்பொழுது தொடங்கும் அப்படின்னா மே இறுதியில கண்டிப்பா தொடங்கும். தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை வரணும் அப்படின்னா அது தென்மேற்கு பருவமழையில மட்டும்தான் அது முடியும், சாத்தியமாகும். இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை ஒரு கூடுதல் மழை பொழிவு கொடுக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி கடுமையான வெயில் பொறுத்த வரைக்கும் வாட்டி வதைக்கும். கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா மாநிலங்கள் கூட இயல்பிலிருந்து கூடுதல் வெப்பநிலையானது கண்டிப்பாக பதிவாகும். அடுத்து வரக்கூடிய மார்ச் ஏப்ரல்ல வெயிலின் தாக்கம் அங்கேயுமே நமக்கு தொடர்ந்து அதிகரித்து காணப்படும். அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது அந்த இடங்கள் நமக்கு மழை பொழிவானது தீவிரமாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் காவேரிக்கு வரக்கூடிய நீர் வரத்தும் கணிசமாக இந்த ஜூன் ஜூலைக்குள்ள அதிகரிக்க தொடங்கிடும். ஆகவே கடந்த ஆண்டு எப்படி நமக்கு மேட்டூர் அணை நிரம்பியதோ அதே போலவே இந்த ஆண்டும் நிரம்புவதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. தென்மேற்கு பருவமழை வந்து எதிர்பார்த்ததை விட சற்று கூடுதலாகவே நமக்கு மழை கிடைக்கும். ஆனால் வெயிலும் ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும். அதே சமயங்கள்ல பருவமழையும் ரொம்ப தீவிரமாக இருக்க போகிறது. இந்த ஆண்டு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அடுத்தடுத்து வரக்கூடிய ஆண்டுகளிலும் பகல் நேர வெப்பநிலை அதிகமாகும். அதே சமயங்களில் பருவ காலம் வரும் பொழுது அந்த நாட்களிலும் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். நீங்க நண்பர்களை மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.